ஹாய், இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் நாமளே பன்பரோட்டா அப்புறம் சிக்கன் கிரேவி செஞ்சு சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு முயற்சி தான். இப்போ மாவு பிசைஞ்சுக்கலாம்.
1 கிலோ மாவு எடுத்திருக்கேன். ஸோ 2 முட்டை ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் பால் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிசைந்துக்கலாம். நல்லா எண்ணெய் போட்டு பிசைந்துக்கணும்.
இப்போ மாவுலாம் பிசைந்தாச்சு. இப்போ இது 2 மணி நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம துணி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். 2 மணி நேரம் ஊறியாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா சாஃப்டாக வந்துடுச்சு. இப்போ குட்டி குட்டியாக ரவுண்ட் பண்ணி நம்ம ஊற வைக்கலாம் 1 மணி நேரம்.
பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். ஏற்கனவே பரோட்டா பண்ணியிருக்கோம், ஆனால் பன்பரோட்டா இதுதான் ஃபஸ்ட் டைம். நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம்.
நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது மேலே கிளாத் போட்டுட்டு 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும்.
இப்போ சிக்கன் கிரேவி செய்யறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ நம்ம சிக்கன் கிரேவி செய்யலாம்.
தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பட்டை லவங்கம் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்ச ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக கல் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள், தனியாதூள், கரம் மசாலா, மிளகாய் தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த தட்டு போட்டு மூடுங்க, இருங்க.
அரைச்சி வச்ச தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும்.
எப்படி செம்ம ஒரு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். தவா வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பரோட்டாக்கு மாவெல்லாம் பிசைஞ்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ எண்ணெயில் வச்சுக்கலாம்.
நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு. வாங்க இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நிஜமாவே பன்பரோட்டா பன்னு மாதிரியே வந்திருக்குப்பா.
நல்லா கடையில் வாங்குற மாதிரி டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.